அனைவருக்கும் வணக்கம். நான் அக்ரி டாக்டர் சாந்தி சிவகுமார். நான் ஒரு வேளாண் பட்டதாரி. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண் படிப்பு படித்திருக்கிறேன். இயற்கை வேளாண்மையில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக விவசாயிகள் கருதுறது என்னன்னா, இயற்கை வேளாண் இடுபொருட்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. ஏன்னா அது வந்து அவ தற்சார்பு உடைய வேளாண் இடுபொருட்களாக இருக்குது. அது அவங்க வந்து தயாரிச்சுக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழலில் பசுமை கிராமம் அப்படின்னு முன்னெடுக்கும் போது இந்த இயற்கை வேளாண்மைக்கு தேவையான அனைத்து வேளாண் இடுபொருட்களையும் அங்கு இருக்கக்கூடிய சுய உதவி பெண்களை வைத்து இந்த இடுபொருட்களை ரொம்ப சுலபமாக அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இயற்கை வேளாண்மையை முன்னெடுக்கும் போது நிச்சயமாக மூன்று ஆண்டுகளுக்கு நம்மளால் அந்த விளைச்சலை எடுக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த விளைச்சலை ஈடுகட்டுற கட்டுறதுக்கு இயற்கை வேளாண்மையை முன்னெடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்ம welcoming kit, organic welcoming kit அப்படின்னு சொல்லி அரசு வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த ஆர்கானிக் கிட்டில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா fulvic acid, humic acid, seaweed algae, then bio fertilisers, இது எல்லாம் அந்த வெல்கமிங் கிட்டில் அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்களோட அந்த விளைச்சல்லேருந்து லா நஷ்டம் அடையக்கூடிய விஷயத்தில் அவங்களுக்கு அது ஈடுகட்டுற அளவில் இருக்கும். உழவர் சந்தையை இன்னும் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணால் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். உழவர் சந்தை அப்படிங்கிறது விவசாயிகளும் கன்சியூமரும் நேரடியாக மீட் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து விவசாயிகள் தானே கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டிஸ்பிளே போர்டு, வெளியில் ஒரு டிஸ்பிளே போர்டு வச்சு எந்தெந்த விவசாயிக்கிட்ட என்னென்ன மாதிரியான காய்கறிகள் அங்கே வருது அப்படின்னு ஒரு டிஸ்பிளே போர்டு இருந்தால் வெளியிலேருந்து வரும்போதே கன்சியூமருக்கு, நுகர்வோருக்கு அது வந்து அங்கே என்ன காய்கறி இருக்குது, நம்ம என்ன வாங்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இந்த உழவர் சந்தையில் இயற்கை வேளாண்மை விளைபொருளுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு நல் சந்தை அப்படின்னு ஒரு தனியாகவே கடைகளை வந்து ஒதுக்கி கொடுக்கலாம். அந்த கடைகளில் இயற்கை விளைபொருட்களை அவங்க விற்கிறதுக்கு நம்ம ஆவணம் பண்ணலாம். இங்கே வந்து அது மட்டும் இல்லாமல் இயற்கை வேளாண் பொருட்களை வந்து மதிப்பு கூட்டு பொருட்களாக இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதையெல்லாம் வந்து அங்கே விற்பனை செய்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணலாம். உழவர் சந்தையில் கொண்டு வரக்கூடிய விளைபொருட்கள் பார்த்திங்கன்னா காய்கறிகள், கீரை, பழங்கள், இது மாதிரியான பெரிஷபிள் கூட்ஸ், அழுகி போகிற மாதிரியான பொருட்களை தான் கொண்டு வராங்க. இந்த விவசாயிகள் அன்னைக்கே அதை விற்கலைன்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டமாயிடும். இந்த பொருட்கள் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் மட்டும்தான் தாக்கு பிடிக்கும். அப்போ இந்த விளைபொருட்களை ஒரு நாலஞ்சு நாள் அவங்க வந்து எப்படி பறிச்சுட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நுகர்வோருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜீரோ எனர்ஜி கூல் சேம்பர்ஸ், இது கிட்டத்தட்ட பானைக்குள்ளே நம்ம எப்படி தண்ணியை வச்சு குளிர் வச்சு குடிக்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு. இதற்கு வந்து அதிகமாக செலவாகாது. இந்த மாதிரியான இந்த ஜீரோ எனர்ஜி கூல் சேம்பர்ஸை ஒவ்வொரு உழவர் சந்தையிலும் நிறுவி அந்த விளைபொருட்கள் வந்து சீக்கிரம் அழுகி போகாமல் நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் அவங்க அதை வச்சு விற்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜீரோ எனர்ஜி கூல் சேம்பர்ஸை ஒவ்வொரு உழவர் சந்தையிலும் அரசு வந்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரணும். அதே மாதிரி விவசாயிகள் வந்து இன்னைக்கு பெரிதும் கஷ்டப்படுறது, இயற்கை வேளாண்மை பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கும். அந்த இடுபொருட்களை வந்து தயார் பண்ணிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயும் எஸ்ஹெச்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த சுய உதவி பெண்களை வச்சு இந்த இடுபொருட்களை உற்பத்தி பண்ணி ஃபார்மர்ஸ்க்கு ரொம்ப எளிதாக கிடைக்கிற மாதிரி பண்ணணும். குறிப்பாக சொல்லணும்னா பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், மீன் அமிலம், ரொம்ப முக்கியமான ஒரு இடுபொருள் வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்தை ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு மண்புழு உர தொழிற்சாலையை ஏற்பாடு பண்ணி இந்த மண்புழு உரத்தை விவசாயிகளுக்கு எளிமையாக கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒன் ஸ்டாப் ஷாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்ரி கிளினிக்ஸ், ஒரு நாலு கிராமங்களுக்கு ஒரு அக்ரி கிளினிக் என்ற அளவில் ஒரு அக்ரி கிளினிக்கை நிறுவி அங்கே வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா இடுபொருட்கள், ஆலோசனைகள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய கால் சென்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினரிஸ் வந்து அவங்களுக்கு வாடகைக்கு கிடைக்கிற மாதிரி அக்ரி கிளினிக்ஸை நிறுவி அங்கே வேளாண் பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்த முடியும், விவசாயிக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அந்த ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி பண்ண முடியும். நம்ம நிறைய வந்து சிறுதானியங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த சிறுதானியத்தில் நிறைய மதிப்பு கூட்டு பொருட்கள் பண்ண முடியும். சத்து மாவு, தோசை மாவு, இட்லி மாவு, இந்த மாதிரியான பொருட்களை அந்த நல் சந்தையில் வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்ம அவங்களுக்கு ஊக்குவிக்கலாம். பனை சார்ந்த வேளாண்மையும் அரசு முன்னெடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா பனை மரங்கள் வந்து பெருவாரியாக ஆற்று படுகைகளில், குளக்கரைகளில் இங்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. நம்ம தமிழக அரசோட மரம் அடையாளப்படுத்தப்படுறது பனை மரம் தான். அந்த பனை மரங்கள் இன்னைக்கு காக்கப்படாமல் நிறைய வெட்டப்பட்டிருக்கு. இந்த பனை சார்ந்த வேளாண்மை அப்படின்னு எடுக்கும்போது ஒவ்வொரு விவசாயிக்கும் அதிக செலவில்லாமல் கண்டிப்பாக ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு மரமாகவே இருக்கும். இதிலிருந்து நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நம்மளால் கொண்டு வர முடியும். குறிப்பாக சொல்லணும்னா பதநீர், பனை கிழங்குலேருந்து சத்து மாவு, கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இந்த மாதிரி நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பல நல்ல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை இந்த பனைமரங்கள்லேருந்து நம்ம உருவாக்க முடியும். அதனால கண்டிப்பாக அரசு பனை சார்ந்த வேளாண்மைக்கு முக்கியத்துவம் தரணும். இப்போ என்ன மாதிரி வேளாண் படிப்பு படிக்கிற இளைஞர்களுக்கு அவங்க இது வந்து ஒரு தொழிற்கல்வி படிப்பு. இந்த மாதிரி படிச்சிருக்க எல்லா இளைஞர்களுக்கும் வேளாண் பட்டதாரிகளுக்கும் விவசாயம் செய்யறதுக்கு வந்து நிலங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால் ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். இந்த வேளாண் பட்டதாரிகள் அனைவருமே வந்து ஒரு கனவோட வரவங்க, ஒரு லட்சியத்தோட வரவங்க. இவங்க வந்து ஒரு சிலர் தான் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி ஆக முடியும். ஒரு சிலர் வந்து அரசாங்க வேலையில சேர முடியும். அரசாங்கம் எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும்னா முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு விவசாய கல்லூரிகள் இருக்குது. இங்கேருந்து வருஷத்துக்கு மூவாயிரம் வேளாண் பட்டதாரிகள் வெளியே வராங்க. அப்போது அரசாங்கம் இவங்க எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் அவங்க சுயமாக ஒரு அவங்க வேலை வாய்ப்பை தேடிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை இந்த அரசாங்கம் தர முடியும். எப்படின்னா, இந்த மாதிரி தரிசு நிலங்கள், அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தரிசு நிலங்களை வேளாண் பட்டதாரிகளுக்கு கொடுத்து ஒரு லாங் லீஸ்க்கு ஒரு பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் லாங் லீஸ்க்கு கொடுத்து அந்த விளைபொருட்களை அரசாங்கமே எடுத்து ரேஷனில் கொடுக்கறதுக்கும் மற்ற அரசு உணவகங்களில் பயன்படுத்திக்கிறதுக்கும் இந்த வேளாண் பட்டதாரிகளோட அறிவை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு தொடர்ந்து அறநிலைத்துறையில் நிறைய நிலங்கள் வந்து கையகப்படுத்திட்டு வராங்க. இந்த நிலங்களையும் வேளாண் பட்டதாரிகளை கொண்டு ஆக்கப்பூர்வமாக விளைச்சலை உருவாக்கி அன்னதான திட்டத்துக்கு இந்த விளைபொருட்களை உபயோகப்படுத்திக்கணும். விவசாய பூங்காக்களை மாவட்டம் தோறும் உருவாக்கணும். இந்த விவசாய பூங்காக்கள்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, புது புது தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ வந்துட்டு இருக்கு. அந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அவங்க வந்து பார்த்தாங்கன்னா இப்படியெல்லாம் தொழில்நுட்பங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த வேளாண் பூங்காக்களை நம்ம உருவாக்க வேணும். குறிப்பாக சொல்லணும்னா நிழல் வலை குடில்களை அமைச்சு அதில் எப்படி வந்து அவங்களோட விளைச்சலை அதிகப்படுத்திக்கிறது, பாலி ஹவுஸ் அமைச்சு அதில் வந்து அவங்களோட விளைச்சலை எப்படி அதிகப்படுத்திக்கிறது, சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், மழை தூவல், இந்த மாதிரி ஏகப்பட்ட சிறு துளியில அவங்களோட விளைச்சலை அதிகப்படுத்துகிற அளவுக்கு வந்து இன்னைக்கு நிறைய நீர்ப்பாசன திட்டங்கள் இருக்குது. அதை எல்லாமே அங்கே வந்து அவங்க ஒரு கா காட்சிப்படுத்தணும். ஒரு ட்ரையல் பிளாட்ஸ் போட்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களோட விளைச்சல் அதிகமாகும்னு அவங்க வந்து பார்க்குற மாதிரி அந்த வேளாண் பூங்காக்களை அமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் பயிர் விளைவிக்கிறதுல மண்ணில்லா விவசாயம் சொல்லி வருங்காலத்தில் வந்து இந்த விவசாயம் கண்டிப்பாக எல்லாரோட மொட்டை மாடிகளையும் கண்டிப்பாக கான்க்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்க்கறது, வேளாண்மைக்கு ஆள் கிடைக்கல, எந்த ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு ஆள் கிடைக்கல, களை எடுக்கிறதோ இல்லை அறுவடை பண்ணுறதோ அந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் ஆள் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த நியூ டெக்னாலஜிஸ், அதாவது மண்ணில்லா விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரி களை எடுக்கிற பிரச்சனை அங்கே இருக்க போகிறது கிடையாது. தண்ணியை வந்து குறைந்த அளவு தண்ணி சுழற்சி முறையில் யூஸ் பண்ணுறது, குறிப்பாக சொல்லணும்னா ஹைட்ரோபோனிக்ஸ், அக்வாபோனிக்ஸ், வெர்மிபோனிக்ஸ், இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் அது என்ன அப்படிங்கிறது விவசாயிக்கு நான் இப்போ இந்த டெக்னாலஜி டேர்ம்ஸ் எல்லாம் சொல்லும் போது ஏதோ பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, அது ரொம்ப எளிமையான ஒரு தொழில்நுட்பம் தான் அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி இந்த வேளாண் பூங்காக்களை அரசு அமைச்சு கொடுக்கணும். தமிழகத்துல எட்டு கோடி மக்கள் வாழறாங்க. ஆனா சென்னையில மட்டும் ஒரு கோடி மக்கள் இங்க வாழுறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அளவுக்கு இங்க குப்பைகள் சேகரிக்கிறாங்க. இதுல மக்கும் குப்பைகள் அரசு மிக அழகாக வீடு வீடா வந்து மக்கும் குப்பைகளை சேகரிக்கிறாங்க. இந்த மக்கும் குப்பைகளை உரமாக்கி ஒவ்வொரு மாடியிலும் பசுமையான தோட்டங்களை உருவாக்க வேண்டும். மொட்டை மாடிகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா மொட்டை மாடியாக தான் இருக்குது, அது பசுமையாக நம்மளால மாற்ற முடியும். இங்கே இருக்கக்கூடிய சுய உதவி பெண்களை தொகுதி வாரியாக இதில் ஆர்வமுள்ள சுய உதவி பெண்களை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து சும்மா இருக்கக்கூடிய அரசு கட்டிடங்களின் மொட்டை மாடிகளில் இந்த மாதிரியான தோட்டங்களை உருவாக்கி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த விளைபொருட்களை அரசு பள்ளிகளில் இயங்கக்கூடிய அந்த மதிய உணவு திட்டத்துக்கும் அரசு வந்து பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஆர்வமாக மாடித்தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு அவங்களோட குப்பைகளை நம்ம அரசு சேகரம் பண்ணிக்கிட்டு அந்த உரங்களை அவங்களுக்கு திருப்பி கொடுத்து அவங்க கிட்ட இருந்தும் காய்கறிகளை வாங்குறதுக்கு ஆவண பண்ணலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சிறு தொழில் அப்படிங்கிற மாதிரி அவங்க தேவை அவங்களுக்கு தேவையான ஒரு சிறு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் இந்த அரசு ஆவண பண்ணலாம். ஒவ்வொரு பள்ளியிலையும் வேளாண்மை படிப்பு அப்படிங்கிறத அடிப்படையான ஒரு கல்வியாக கொண்டு வரணும். எப்படி வந்து உடற்பயிற்சி பாடம்னு ஒன்று இருக்கோ அதே மாதிரி இந்த வேளாண்மை கல்வியும் அடிப்படை பாடமாக கொண்டு வந்தால் குழந்தைங்களுக்கு வந்து வளரும் போதே நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு எங்கே உற்பத்தி ஆகுது, எங்கே விளைச்சல் கிடைக்குது, எப்படி அதை பயிர் பண்ணலாம், இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் தெரியும் போது அவங்க ரொம்ப ஒரு பொறுப்பான குடிமகனாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பள்ளிகளில் வந்து வேளாண்மை கல்வியை அடிப்படையாக கொண்டு வரும்போது வே வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வேளாண் பட்டதாரிகளுக்கும் வேலை வாய்ப்புக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நகர்ப்புறங்களில் இன்னைக்கு நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்துருச்சு. ஒவ்வொரு கேட்டட் கம்யூனிட்டியிலும் குறைந்தது ஐநூறு குடும்பங்கள் இருக்காங்க. இந்த குடும்பங்களையும் விவசாயிகளையும் நம்ம ஒருங்கிணைக்கும் போது இங்கே சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். கம்யூனிட்டி ஃபார்மிங், இந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் விவசாயிகளை சப்போர்ட் பண்ணும்போது நேரடியாக அவங்களோட விளைபொருட்களை நம்ம இந்த நுகர்வோருக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நுகர் நுகர்வோரையும் விவசாயிகளையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒவ்வொரு கேட்டட் கம்யூனிட்டிலையும் இந்த ஃபார்மர்ஸ்க்கான ஒரு ஷாப், கிட்டத்தட்ட உழவர் சந்தை மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை அரசு ஒருங்கிணைச்சு கொடுக்கணும். இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. அதனால விவசாயமும் டிஜிட்டலைஸ் ஆகிறதுல எந்த தவறும் கிடையாது. ஒரு வெப் போர்ட்டலை உருவாக்கி ஒவ்வொரு விவசாயியும் எவ்வளவு நிலங்களை தன்னகத்தில் வச்சுருக்காங்க, அந்த நிலத்தில் எந்த அளவுக்கு வந்து வேளாண் பயிர்களை சாகுபடி பண்ணுறாங்க, தோட்டக்கலை பயிர்களை சாகுபடி பண்ணுறாங்க, அந்த கணக்கை கொண்டு வந்துடணும். ஒவ்வொரு விவசாயியும் ஒரு நாளைக்கு ஒரு தக்காளி போட்டிருக்காங்கன்னா அவங்களோட வயல்ல இருந்து எவ்வளோ விளைச்சல் கிடைக்குது அப்படிங்கிறது அந்த வெப் போர்ட்டலில் தெரியணும். அப்போ ஒரு வேளா ஒரு உழவர் சந்தையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான காய்கறியை இன்னொரு வேளாண் சந்தைக்கு இந்த ரீஃபர் வே வேன்ஸ் மூலமாக கொண்டு போய் சேர்க்கறது எளிதாக இருக்கும். நம்ம தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பாரம்பரிய நெல் ரகங்கள் இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த நெல் ரகங்கள் ஒரு சிலரால் மீட்கப்பட்டு பரவலாக்கம் செய்யப்படுது. ஒவ்வொரு பகுதிக்கு அப்படின்னு சொல்லி பிரத்யேகமான பாரம்பரிய நெல் ரகங்கள் இருந்தது. ஒவ்வொரு நெல் ரகங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்பு இருந்தது. அந்த ஒவ்வொரு நெல் ரகங்களும் ஒரு ஒரு நோயை குணமாக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. ஸோ இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி நிறைய விழிப்புணர்வு நிகழ்வுகளை அரசு ஏற்பாடு பண்ணணும். பாரம்பரிய அரிசிகள்ல இருந்து என்ன மாதிரியான மதிப்பு கூட்டு பொருட்களை செய்ய முடியுமோ அதையெல்லாம் வந்து அரசு உணவகங்களில் எளிதாக கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். இந்த பாரம்பரிய விதை நெல்களை பரவலாக்கம் பண்ணுறதுக்காக இந்த பாரம்பரிய விதை நெல்களுக்கான சிறப்பு வங்கிகளை அரசு வந்து கிராமம் தோறும் ஏற்படுத்தணும். ஒரு விவசாயி ஒரு இயற்கை வேளாண்மை பண்ண போறாரு அப்படின்னா இந்த இந்த நெல் ரகங்கள் அவங்களுக்கு விதையாக தேவைப்படுது. அப்போது இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த விதை வங்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் பாரம்பரிய நெல் ரகங்கள், காய்கறிகள், இதுக்கான விதை ரகங்களை அரசு வந்து விதை வங்கி மூலமாக ஏற்பாடு பண்ணணும்.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் ஆனந்தி, உதவி பேராசிரியராக சிறுதானிய மகத்துவ மையம் அத்தியந்தலில் இங்கே நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிறுதானிய மகத்துவ மையம் அத்தியந்தலில் இருக்கக்கூடிய, அதாவது வெளியிட்ட ரகங்கள் மற்றும் அதனால் என்னென்ன வந்து உங்களுக்கு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, மதிப்பு கூட்டிய பொருட்கள் என்னென்ன உருவாக்குறோமோ அதை பற்றிய ஒரு பொருட்காட்சி அரங்கத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பார்த்துட்டு இருக்க எல்லா பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னென்ன புது புது ரகங்கள் சிறுதானிய மகத்துவ மையத்தால் வெளியிட்டிருக்காங்க. அதாவது திணை, சாமை, வரகு, பனிவரகு, குதிரைவாலி மற்றும் கேழ்வரகுல என்னென்ன புது புது ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க, அந்த ரகங்களுடைய விதைகள் எவ்வாறு இருக்கும், அதனுடைய அரிசி எவ்வாறு இருக்கும் மற்றும் அதன் மூலம் தயாரிக்கக்கூடிய மதிப்பு கூட்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இங்கே சிறுதானிய மகத்துவ மையத்திற்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் இங்கே வராங்க. அதை பற்றி அவங்க கேட்கும் பொழுது அவங்கள நேரடியாகவே கூட்டிகிட்டு வந்து இந்த பொருட்காட்சியை காமிச்சு இங்கே வந்து விதைகள் இப்படி தான் இருக்கும், விதையுடைய அளவு இதுதான், இதனுடைய கலர் இதுதான், இதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எது வந்து ரொம்ப அவங்க விருப்பப்பட்டதை வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதனால் வந்து இது அவங்களுக்கு பயனுள்ள வகையில் வந்து நாங்கள் அமைச்சிருக்கக்கூடிய அரங்கம் வந்து இது. சாமை அத்தியந்தல் ஒன்று பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு நாள் பயிர், நல்லா வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர். இதுவும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோ சாமை ஃபோர், அதாவது இது வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது நாள் பயிர் தான். இதுவும் வந்து இதுக்கு முன்னாடி வெளியிட்ட ரகம், சரிங்களா? இப்போ புதுசாக வெளியிட்ட ரகம் வந்து அத்தியந்தல் ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கூட இருக்கிறது திணை. திணையில் அத்தியந்தல் ஒன்று ரகம் வந்து எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு நாள் பயிராக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நன்றாக வளர்ந்து நல்ல மகசூல் வந்து அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி வந்து விதை வந்து நல்லா பெருசு பெரிய பெரிய விதையாக இருக்கும். இங்கே பக்கத்தில் பார்க்குறது வந்து நீங்கள் கோ திணை செவன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரகு, வரகு அத்தியந்தல் ஒன்று. அத்தியந்தல் ஒன்று வரகு ரகம் வந்து அதிகமான வறட்சியை தாங்கி நல்லா வளரக்கூடியது, நல்லா வந்து எந்திர அறுவடைக்கும் மிக அருமையாக வரக்கூடிய ஒரு பயிர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வரகு அத்தியந்தல் ஒன்று. உங்களுக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா வரகு டிஎன்ஏயு எயிட்டி சிக்ஸ்ன்ற ரகம் வந்து இருக்குது. இது வந்து நூற்றி அஞ்சு நாள் பயிர் தான் உங்களுக்கு. அதாவது இந்த வரகு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் பயிர். பொதுவாகவே வரகு வந்து நாலு மாத பயிர், சரிங்களா? அதாவது நூற்றி இருபது நாள் பயிர். அந்த டிஎன்ஏயு எயிட்டி சிக்ஸ்ன்ற வரகு வந்து நூற்றி அஞ்சு நாள் பயிர் தான் அது வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகி, அதாவது வந்து கேழ்வரகுல அத்தியந்தல் ஒன்று அப்படின்ற ரகம் வந்து அங்கே அதை காமிச்சிருக்கோம் பாருங்கள். அது வந்து உங்களுக்கு நூற்றி பத்து நாள் பயிராக வரும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோ பதினஞ்சு, இதுக்கு முன்னாடி வந்த ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு நாள் பயிர். கோ ஒன்பது, இது வந்து உங்களுக்கு வெள்ளை கலரில் வரக்கூடிய ஒரு கேழ்வரகு, சரிங்களா? இதனுடைய விதையும் வந்து இங்கே அத்தியந்தல்லே உங்களுக்கு வந்து கிடைக்குது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் குதிரைவாலி கோகேவி டூ, அதாவது குதிரைவாலி ரகம் வந்து இது வந்து எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தஞ்சு நாள் பயிர். கடைசியாக பார்த்தீங்கன்னா காடைக்கண்ணி. காடைக்கண்ணி வந்து இப்போ புதிதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ரகம். அது வந்து உங்களுக்கு அதுவும் வந்து சிறுதானியங்கள்லே தான் வருது. அதனுடைய அரிசி மிகச் சிறியதாக இருக்கும். இப்போ இவ்வளோ நேரமாக நம்ம பார்த்துட்டு வந்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறுதானியத்தில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க. இப்போ நீங்கள் எதை பார்க்க போகிறீங்க அப்படின்னா இதில் நீங்கள் அரிசியை வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். சிறுதானிய அரிசி ஒவ்வொன்றும், அதாவது சாமையுடைய அரிசி எப்படி இருக்கும், திணையுடைய அரிசி எப்படி இருக்கும், குதிரைவாலியுடைய அரிசி எப்படி இருக்கும், ஒவ்வொரு அரிசியும் எப்படிலாம் இருக்கும், அதில் என்னென்ன வந்து தின்பண்டங்கள் செய்யலாம், அதாவது மதிப்பு கூட்டிய பொருட்கள் என்னென்ன செஞ்சுருக்காங்க, இங்கே நாங்கள் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்றத பற்றி நீங்கள் வந்து தெளிவாக இப்போ பார்க்கலாம். இது வந்து சாமையுடைய அரிசி, சரிங்களா? இந்த சாமையுடைய அரிசியை வச்சு நீங்கள் வந்து கஞ்சி பண்ணும்பொழுது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அரிசி வந்து மிகவும் பொடிசாக ரொம்ப சிறு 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 அரிசியாக இருக்கிறதால இதில் வந்து நார்ச்சத்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும் இந்த அரிசியில். அதே மாதிரி வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அதனால் ரத்த சோகை இருக்கிறவங்க வந்து அதிகமாக இதை வந்து சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா அது வந்து குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வயதானவர்கள்லேருந்து முதியவர்கள்லேருந்து உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல், அதாவது மருத்துவமனையிலேருந்து வராங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் ஈஸியாக வந்து இதனுடைய கஞ்சி பண்ணி சாப்பிடும்பொழுது ஜீரண சக்தி அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே நீங்கள் சாம்பார் சாதம் பண்ணலாம். தயிர் சாதம் வந்து உங்களுக்கு சாமையில் வந்து தயிர் சாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து சாமையில் முறுக்கு பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் அதிரசம் எது வேணால் பண்ணலாம். இங்கே வந்து சேமியாவும் அரிசியும் வந்து இருக்குது, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திணை அரிசி இருக்குது. திணையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பாஸ்பரஸ் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து புரோட்டீனுடைய அளவும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது உங்களுக்கு. அடுத்து இது வந்து உங்களுக்கு தெரியாதெல்லாம் கிடையாது, தேனும் திணை மாவுன்னு சொல்லுவாங்க. இந்த திணை மாவு இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் திணை மாவு. இதில் வந்து நூடுல்ஸ் இருக்குது. இதை வச்சு உங்களுக்கு வந்து திணை லட்டு பண்ணும்பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும். நாட்டு சர்க்கரையோட இந்த திணை மாவை சேர்த்து லட்டு பண்ணும்பொழுது மிக அருமையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சூடு இந்த திணை அரிசி, அதனால் வந்து பார்த்து நீங்கள் அளவாக தான் சாப்பிடணும். இதில் வந்து நீங்கள் அதிக அளவில் பொங்கல் பண்ணி சாப்பிட்டாலோ இல்லை தின்பண்டங்களில் அதிகமாக முறுக்கு இல்லை அதிரசம், திணை அதிரசம் இதெல்லாம் பண்ணி சாப்பிடும்பொழுது ரொம்பவும் அருமையாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசி வந்து உங்களுக்கு குதிரைவாலியில் அதிக அளவில் வந்து நார்ச்சத்து வந்து இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் கஞ்சி பண்ணி பா சாப்பிடும்பொழுது ஈஸியாக உங்களுக்கு வந்து செரிமானம் அதிக அளவில் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் குதிரைவாலி அரிசியில் நீங்கள் பொங்கல் பண்ணலாம். அடுத்தது உப்புமா பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து குதிரைவாலியில் சாப்பிடும்பொழுது மிக அருமையாக இருக்கும். ஈஸியாக வந்து ஜீரணமும் ஆகும். ஏன்னா இதில் வந்து அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது. இதன் மூலமாக நீங்கள் வந்து மதிப்பு கூட்டிய பொருட்கள் நிறைய வந்து இதில் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரகு அரிசி இருக்குது. வரகு அரிசி வந்து நீங்கள் அதிக அளவில் வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம், அதாவது பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவுக்கு போடுறாங்க இல்லைங்களா? இட்லி மாவுக்கு நாலு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து போடுவீங்க இல்லைங்களா? நாலு பங்கு அரிசியில் மூணு பங்கு வந்து நீங்கள் அரிசியை போட்டுட்டு ஒரு பங்கு வந்து வரகு அரிசியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து இட்லி செஞ்சு சாப்பிட்றதோ, தோசை செய்கிறது, இல்லை குழிப்பணியார ஐட்டம் எது செஞ்சு சாப்பிட்டாலும் மிக மிக அருமையாக இருக்கும். அடுத்தது இந்த வரகு அரிசியில் வந்து நீங்கள் முறுக்கு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து அவல் ஐட்டங்களும் செஞ்சு வருது, சேமியா எல்லா விதமான ஐட்டங்களும் வருது. இதுலேயும் வந்து அதிக அளவில் உங்களுக்கு என்னென்னா நார்ச்சத்து வந்து நிறையாவே இருக்குது இந்த வரகு அரிசிலையுமே. அடுத்தது பார்த்திங்கன்னா பனிவரகு. பனிவரகு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பியூராக இருக்கும். நல்லா வந்து அரிசி வந்து பளபளன்னு நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அதிக அளவில் நீங்கள் பொங்கல் பண்ணி சாப்பிட்லாம், சாம்பார் சாதம் பண்ணி சாப்பிட்லாம், எதுக்கு வேணால் பண்ணலாம். நல்லா வந்து அரிசியே பெரிய பெரிய அரிசியாக தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் தின்பண்டங்களாகவும் வந்து பணியார ஐட்டம் மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அடை, இந்த இங்கே இருக்கக்கூடிய சிறுதானிய அரிசி எதை வேணால் நீங்கள் வந்து ஒன்று, அதாவது தின்பண்ட ஐட்டங்கள் தான் கிடையாது, இல்லை கஞ்சி தான் அப்படின்னு கிடையாது. எல்லா விதமான அதாவது சமையலுக்கு வந்து எல்லாமே நீங்கள் பண்ணலாம். வெஜிடபிள் ரைஸ், அதாவது நீங்கள் வந்து சாம்பார் சாதம் பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்தா தயிர் சாதம் பண்ணலாம், வெஜிடபிள் ரைஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இதில் அடை பண்ணலாம், அரிசி அடை பண்ணுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி பண்ணலாம். அடுத்து குழிப்பணியாரம் பண்ணலாம், இல்லைனா இந்த திணையை வச்சு லட்டு பண்ணலாம். நீங்கள் வந்து உப்புமா மாதிரி பண்ணிக்கலாம், இட்லிக்கு போடலாம், எதுக்கு வேணால் பயன்படுத்தலாம். விவசாய பெருமக்கள் இங்கே அத்தியந்தலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவே இங்கே என்னென்ன வந்து விதைகள் கிடைக்குது, என்னென்ன விதைகள்லாம் இங்கே வந்து நான் இங் சிறுதானிய மகத்துவ மையத்தில் வந்து வெளியிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த அரிசியை நேரில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து விதைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதே நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அரிசி எல்லாமே ஒரே கலரில் தெரியும், அதாவது வெண்மையாகவே தெரியும். ஏன்னா அது எல்லாமே வந்து உங்களுக்கு தீட்டப்பட்ட அரிசியாகவே கொடுப்பாங்க கடையில் கிடைக்கிறது எல்லாமே. ஆனால் இங்கே இருக்க அரிசி வந்து நம்ம கைக்குத்தல் அரிசி மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய எந்திரங்களில் இங்கே உரிச்சு வரக்கூடிய அரிசி வந்து கைக்குத்தல் அரிசி மாதிரியே தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கலர் வித்தியாசங்கள் தெரியும் பாருங்கள். திணைனா உங்களுக்கு மஞ்சள் கலரில் இருக்கும், தெளிவாக தெரியும். சாமைனா பாருங்கள் கொஞ்சம் சாம்பல் நிறம் கலந்து இருந்த மாதிரி இருக்கும். குதிரைவாலி அரிசி பாருங்கள், இதுவும் லைட்டான சாம்பல் நிறத்தில். வரகு அரிசி பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கொஞ்சம் ப்ரௌன் கலர் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். பனிவரகு நல்லா வெண்மையாக தெரிகிற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய விளக்கப்படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான வெரைட்டிஸ், அதாவது என்னென்ன ரகங்கள், அந்த ஒரு ஒரு ரகமும் எப்படி இருக்கும், அதனுடைய விளைச்சல், அதனுடைய கதிர் எப்படி இருக்கும், அந்த செடி வளர்ந்துருக்கிறது எப்படி இருக்கும்ன்றது நிறைய பேர் வந்து பார்க்க அதிக அளவில் வந்து விருப்பப்படுவாங்க. அதற்குனே வந்து இங்கே எல்லா விதமான வந்து புகைப்படங்களும் நாங்கள் வந்து போட்டு வச்சுருக்கோம், அட்டைப்படங்களாக இருக்குது இங்கே. இதை வந்து பார்க்கும்பொழுது விவசாய பெருமக்களுக்கு நேரடியாக, அதாவது அவங்க வரும்பொழுது வயலில் வந்து அந்த பயிர் இல்லைனாலும் இங்கே இருக்கக்கூடிய பொருட்காட்சியில் வந்து அதனுடைய புகைப்படம் வந்து இங்கே இருக்கும். அந்த அட்டைப்படத்தில் நீங்கள் வந்து நாங்கள் எல்லா விதத்தையுமே நாங்கள் தெளிவாக வந்து கொடுத்துருப்போம். அதாவது புது ரகங்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன நோய் வந்து வருது, அதில் எந்த விதமான பூச்சிகள் வந்து தாக்குதல் அதிகமாக இருக்குது, ஊட்டச்சத்து பற்றாக்குறை என்னென்ன வருது, அதில் வந்து நீங்கள் எவ்வாறு நிவர்த்தி பண்ணலாம், அந்த பூச்சி நோய் தாக்குதலுக்கு என்ன விதமான மருந்துகள்லாம் அடித்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பயிரில் மகசூல் அதிகமாகும், அதை பற்றிய மொத்தமான அனைத்து விளக்கங்களும் நாங்கள் வந்து தெளிவாக இங்கே கொடுத்துட்டு வரோம். அடுத்ததாக வந்து உங்களுக்கு நேரடியாகவே கதிர்கள் எப்படி இருக்கும், அதாவது இங்கே வெளியிட்ட ரகங்கள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய சிறுதானியங்களுடைய கதிர்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இப்போ என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திணையில் உங்களுக்கு அத்தியந்தல் ஒன்று அப்படின்ற ரகத்துடைய கதிர் தான் உங்களுக்கு. இது நல்லா பெருசு பெருசு பெருசாக நல்லா வந்து முத்து மாதிரி வரக்கூடிய தானியங்களாக இங்கே வந்து இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோத்தினை செவன் அப்படின்ற ரகம் வந்து இது இது அதோடு பார்க்கும்பொழுது கதிர்கள் வந்து கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்த வெளிவந்த ரகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாமை. சாமையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து சிறு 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 விதைகளாக சிறு சிறு மணிகள் மாதிரி இருக்கும் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து வரகு, சரிங்களா? வரகை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செடியில் இருக்க வந்து பார்க்கும்பொழுது நேரடியாக வந்து உங்களுக்கு அதிக அளவு கதிர்கள் தெரியாது, உள்ளே தான் ஃபுல்லாகவே இருக்கும். இது நல்லா வந்து ப்ரௌன் கலரில் தான் இந்த வந்து தானியம் வந்து இருக்கும். இந்த கதிர் வந்து இப்படி தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேழ்வரகு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், விவசாய பெருமக்கள் கேழ்வரகு தெரியாததெல்லாம் கிடையாது. ஆனாலும் இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு இங்கே என்னென்ன ரகங்கள் இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் காமிச்சிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா பனிவரகு. பனிவரகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு தானியமும் பெருசு பெருசாக இருக்கும். அதாவது நீங்கள் சாமையில் பார்க்கும்பொழுது சிறு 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 விதையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய போல்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல பெரிய விதைகளாக வந்து இருக்கும் இந்த பனிவரகுல. அடுத்தது பார்த்தீங்கன்னா குதிரைவாலி. குதிரைவாலியில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குதிரையுடைய வால் மாதிரியே இருக்கும். அதனால தான் இது வந்து குதிரைவாலி அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய கதிர்கள் ஒன்று ஒன்றும் இன்னும் பெருசாகவே இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் காய்ந்ததாக இருக்கிறதால உங்களுக்கு சிறியதாக தெரியுது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய என்னென்ன சிறுதானியங்களோ அதனுடைய கதிர்கள் வச்சுருக்கோம். அதனுடைய வைக்கோலும் இங்கே வந்து காட்சிப்படுத்தி இருக்கோம். அதாவது வந்து பனிவரகுனுடைய வைக்கோல், அடுத்து வரகுடைய வைக்கோல், அடுத்து சாமையுடைய வைக்கோல் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாமை, இந்த வரகு, இந்த வைக்கோலுமே வந்து கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தலாம். இது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தும் பொழுது விவசாய பெருமக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். இங்கே வந்து எந்த விவசாயி வந்தாலும் எந்த நேரத்தில் வந்தாலும் அவங்களுக்கு வந்து எல்லா விதமான ரகங்களும் தெளிவாக காட்டுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க எல்லா விதமான அரிசி, எந்த விதை எப்படி இருக்கும், மற்றும் உள்ள எந்த நோய் தாக்குதல் எப்படி இருக்கும், அதனுடைய கதிர் எப்படி இருக்கும்ன்றதை எல்லாத்தையுமே இங்கே நேரடியாக வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு எல்லா விதத்துலையும் இது வந்து பயனுள்ளதாக அமையும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.